இன்றைய மன்னா. அப்போஸ்தலர்களின் ஐக்கியம். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:42. அவர்கள் அப்போஸ்தலர்களுடைய போதனை மற்றும் ஐக்கியத்திலும் அப்பம் பிட்குதல் மற்றும் ஜெபங்களிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். 1 யோவான் 1:3. நீங்களும் எங்களோடு ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டுமிருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். உண்மையில் எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர்களின் போதனை ஒப்பற்றது போலவே அப்போஸ்தலர்களின் ஐக்கியமும் ஒப்பற்றது. இதிலிருந்து எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் ஒரே ஐக்கியம், ஒப்பற்ற ஐக்கியம் இருக்க வேண்டும் என்பதை காண்கிறோம். இது அப்போஸ்தலர்களின் ஐக்கியமாகும். இந்த ஐக்கியம் 1 யோவான் 1:3 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கியத்திற்கான கிரேக்க வார்த்தை கொய்னோனியா, அதாவது கூட்டு பங்கேற்பு, பொதுவான பங்கேற்பு. இது நித்திய ஜீவனின் விளைவாகும். மேலும் இது உண்மையில் தெய்வீக ஜீவனைப் பெற்று அதனால் ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து விசுவாசிகளுக்குள்ளும் உள்ள நித்திய ஜீவனின் ஓட்டமாகும். எனவே அப்போஸ்தலர் 2:42 சுட்டிக்காட்டியுள்ளபடி அனைத்து உண்மையான விசுவாசிகளும் இந்த ஐக்கியத்தில் உள்ளனர். இது நமது மறுபடி ஜெனிபிக்கப்பட்ட ஆவியில் ஆவியானவரால் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே இது பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் மற்றும் நமது ஆவியின் ஐக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நித்திய ஜீவனின் ஐக்கியத்தில்தான் விசுவாசிகளாகிய நாம் பிதாவும் குமாரனும் நமக்காகச் செய்த எல்லாவற்றிலும் பங்கேற்கிறோம். அதாவது ஆவியின் ஐக்கியத்தின் மூலம் பிதாவின் அன்பையும் குமாரனின் கிருபையையும் நாம் அனுபவிக்கிறோம். அத்தகைய ஐக்கியம் முதலில் ஆவியானவரின் மூலம் பிதாவையும் குமாரனையும் அனுபவிப்பதில் அப்போஸ்தலர்களின் பங்காக இருந்தது. இந்த காரணத்திற்காக இது அப்போஸ்தலர்களின் ஐக்கியம் என்றும் 1 யோவான் 1:3 நமக்கிருக்கும் அப்போஸ்தலர்களின் ஐக்கியம் என்றும் பிதாவுடனும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடனும் ஒரே ஐக்கியம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஐக்கியம் ஒரு தெய்வீக ரகசியம். ஆமென். நாளை தொடர்கிறது.